பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சகோதரர்களே, உங்கள் மூளை பாதிக்கப்பட்டவர்களா நீங்கள்? அதிகமாக நீங்கள் மறந்துடுறீங்களா? இல்லை சைத்தானால் சூனியத்தால் உங்கள் மூளை பாதிச்சதா? வாங்க, இதற்கான ஒரு அருமையான துவா நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் சகோதரர்களே. உங்கள் ரைட் கை தலைமையில வைத்து 7 முறை யா அலீமு யா அலீமு யா அலீமு யா அலீமு இந்த துவாவை நமாஸ்க்கு பின்பு இந்த துவா ஓதுனால் போதும் சகோதரர்களே, கூர்மையான உங்கள் மூளை வேலை செய்யும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் மூளை பாதிக்கவர்களா, அல்லாஹ் உங்களை லேசாக்குவான்.